ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் இப்போது என்ன சொல்றேன்னு முழுவதுமாக நீ கேட்டு முடிச்சீனா நாளைக்கே உனக்கான நல்லது நீ நினச்சது போல உன் வாழ்க்கையில நடக்கும். நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பிறகு, வாழ்க்கையில ஜெயிச்ச பிறகுதான் சந்தோஷமா மன அமைதியோட நிம்மதியோட கவலைப்படாம வாழுவே நினச்சினா அது முடியாத காரியம். இப்போதைக்கு உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அமைதியா மனசை இலகுவாக வச்சுக்கிட்டாதானே வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் முன்னுக்கு வர்றதுக்கும் உச்சத்தை தொடுவதற்கும் என்ன செய்யணுங்கிறதே உனக்கு புரிய வரும். நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க தான் போற, வெற்றியின் உச்சத்தை தொட தான் போற. ஆனா அதுக்கு முன்பாக அதையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டும் யோசிச்சுக்கிட்டும் என்ன செய்யறதுன்னு புலம்பிக்கிட்டே இருந்தீன்னா எல்லாம் சரியா நடந்துடுமா என்ன? எந்த விஷயம் நல்லபடியா நீ நினச்சது போல நடக்கணும்னாலும் அதுக்கு முதல்ல நீ அமைதியாக இருக்கணும். உன் வாழ்க்கை மொத்தத்தையும் அதற்கான பாரத்தையும் என் மேலே போட்டுட்டு நம்பிக்கையோட ஜெயிப்போன்ற அந்த நல்ல நாளுக்காக நீ காத்திருந்தீனா அந்த நல்ல நாளாக நாளைய நாளே கூட விடியும் என் செல்லமே. என் ஆசீர்வாதத்தோட நாளைக்கு உனக்கான நல்ல விஷயம் வெற்றிகரமாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். வாழ்க்கையில எப்போதும் ரெண்டு பக்கமும் நாணயம் போல உனக்கு ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று, நீ எதிர்பார்க்குற உனக்கு பிடிச்ச விஷயம் நடக்கிறதுக்கான காலம். அப்படி நீ எதிர்பார்த்ததை நல்லபடியாக உனக்கு நாளைக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் இப்போது இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில நீ பார்க்குற யாரையும் இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துடாதே. இந்த உலகத்துல நல்லவங்க கெட்டவங்களா மாறுறதும் கெட்டவர்கள் நல்லவர்களாக திருந்துவதும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய விஷயம். யாரையுமே தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை சூழ்நிலைக்கு மட்டும்தான் இருக்கு. ஒவ்வொரு மனிதனின் சூழ்நிலை மாறும்போதும் அவன் அப்படியே மாறி போவான். உன் வாழ்க்கையிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இப்போது நடக்கிற விஷயங்களை பெருசா நினச்சி கவலைப்படாத. அனைத்தையும் சரி செய்ய நான் வந்துட்டேன் அல்லவா? எப்போதும் என்னையே நம்பி சரணடைஞ்சு என்னையே வணங்கிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கைய முழுவதுமாக என் பாதங்களில் சமர்ப்பிச்சிடு. உனக்கு முற்றும் முழுமையான எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி மகிழ்ச்சியை தர வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். வாழ்க்கையில தோல்வி மட்டுமே தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தா நீ தோத்துக்கிட்டு இருக்கன்னு அர்த்தம். தோல்வியை தாண்டி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பாரு. என் அருளாசிகள் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற?
நம்பிக்கையோட இப்போதைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சினா இப்போது நீ அனுபவிக்கிற எல்லா கடினமான சூழ்நிலைகளும் சரியாகி உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும். பொறுமையை கடைபிடிக்கும் உன்னை இந்த வராகியம்மா நிச்சயமாக கைவிட மாட்டேன். என் அற்புதத்தை நீ உணர போற. வானளவுக்கு உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பதற்காகவும் உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிச்சு முன்னுக்கு கொண்டு வர்றதுக்காகவும் தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இன்று இரவு நீ எதை பற்றி யோசிச்சு கவலைப்படக்கூடாது. எல்லாத்தையும் என் பொறுப்புல விட்டுட்டு நிம்மதியாக தூங்குனினா நாளைக்கு நீ கண்ணு முழிக்கும் போதே உனக்கான நல்ல செய்திகளை காது குளிர கேட்டு மனசு குளிர்ந்து போவாய் என் செல்லமே. நீயாக என்னை தேடி என் ஆலயத்துக்கு வரலைனாலும் நானாக உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கேன். நீ நினைச்சதை கொடுப்பதற்கும் நான் உனக்கு கொடுப்பதும் உன் வாழ்வில் நிரந்தரமாக நிலைச்சு நிற்பதற்கும் நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன். நீ எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கையோடு இருக்கியோ அந்த அளவுக்கு உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமே உனக்கு பலனை கொடுக்கும். பொய்யும் புரட்டும் சூதும் வாதும் களவும் பொய்யான உலகமுமாக இருக்கிற இந்த உலகத்தில் உண்மையை நிலைநாட்டுவதென்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா யாராவது பொய் சொன்னாங்கன்னா அதை சுலபமாக எளிதாக நம்பக்கூடிய இந்த உலகம், பொய் சொல்பவர்களை உண்மைன்னு நம்பக்கூடிய இந்த உலகம், உண்மையாக வாழக்கூடிய உண்மையாக எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய உன்னை கொஞ்சம் சந்தேகப்படுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் உண்மை ஒருபோதும் தாழ்ந்து போகாது என் செல்லமே. பொய் வீழ்ந்து அழிந்து போய் உண்மையான நீ ஜெயிக்கும்படியும் உனக்கான நல்ல விஷயங்கள் நீ நினச்சது போல நடக்கும்படியும் நான் செய்கிறேன். தோத்து போயிட்டோமே, வாழ்க்கையில் எதுவும் நினச்சது போல நடக்கலையேன்னு நீயாகவே உன் மனசை குறுகிய நிலைக்கு அழைச்சிக்காத. கூடிய சீக்கிரம் நீ ஜெயிக்க தான் போற. வாழ்க்கைனா வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜங்கிறது புரிஞ்சுக்கோ. எந்த காரணம் கொண்டும் நீ எடுக்கிற எந்த ஒரு முயற்சியிலிருந்தும் பின்வாங்க நினைக்காதே. நீ செய்கிற எல்லா முயற்சியிலும் இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதனால நடந்து முடிஞ்சதை நினச்சி புலம்பாத. இனி எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே பேசினா உனக்கான நல்லது நடக்கும்படி இந்த வராகியம்மா செய்வேன் என் செல்லமே. அது மட்டும் இல்லாமல் நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் என் ஆசீர்வாதத்தோட உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்வேன். நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். பதட்டம் அடையவோ பயப்படவோ கூடாது. உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்ட நான் அதை உனக்கேற்றாற் போல நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அனைத்தும் உனக்குள்ளதான் இருக்கு.
உனக்குள்ள நீ என்னை தேடும்போது உன் மனசுக்குள்ள இருந்து நானே வழிகாட்டி உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும்படியும் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும் நான் உனக்கு உதவிகரமாக உறுதுணையாக இருக்க போகிறேன். எப்போவுமே யார்கிட்ட பேசினாலும் அன்பா, பாசமாக, பொறுமையாக, பக்குவமாக, நிதானமாக பேசணுமே தவிர கோபத்தோட பேசாத. கோபத்தில் நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை நேசிக்கும் இதயங்களை புண்ணாக்கிடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு யார் மனசும் காயப்படுத்தாத அளவுக்கு பொறுமையாக நிதானமாக பேசு. கோபத்தை கொன்னுட்டினா, சினத்தை சிதைச்சிட்டினா என் அருளாசிகளோட உன் வாழ்க்கையில் நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடந்துவிடும். நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற உனக்கு நிறைய கஷ்டமும் பிரச்சனைகளும் வந்தாலும் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிச்சதே தீருவ. ஏன்னா நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர் பிள்ளை. நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாங்கு வாழும்படி உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போகிறேன். இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. இனிமே உன் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்துமே நிச்சயம் உனக்கு நிம்மதியை தரும். நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை சிறப்பிக்க போகிறேன். இந்த உலகத்தில் யாருமே யாருக்காகவும் பிறக்கலை. நீ யாருக்காகவும் இந்த உலகத்தில் எதுக்காகவும் அவங்க கூடயே இருந்து அவங்களுக்கானதை செஞ்சு அவங்களுக்கு அடிமையாக இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. அதே போல் இன்னொருத்தர் எப்போவுமே உனக்கு துணையா உனக்கு ஆதரவாக உன் கூடவே இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. யாரையும் நீ தூக்கி சுமக்காம உன் மனசை இலகுவாக வச்சுக்கிட்டு நிம்மதியாக உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்க பழகு என் செல்லமே. நீ எப்பவும் யார் மனசையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, யார் மனமும் காயப்பட்டுறக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களை செஞ்சாலும் பல பேர் உன் மனசு கஷ்டப்படுறதுக்கும் காயப்படுவதற்கும் காரணமாக இருக்கிறார்கள் அல்லவா? வருந்தாதே. உன் மன பாரம் எதுவாக இருந்தாலும் அதை முழுசா என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இரு. உன் மனக்கவலைகள் என்னன்னு எனக்கு தெரியும். அது அனைத்தையும் போக்கி உன்னை ஜெயிக்க வச்சு உனக்கு துணையாக எப்போதும் நான் இருக்க போகிறேன். அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாத. தேவையில்லாமல் யார் உனக்கு கெட்டதை செஞ்சாலும் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. நீ எப்போதும் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. நீ செய்யும் நல்ல விஷயங்களுக்காகவும் நீ செய்யும் நன்மையான காரியங்களுக்காகவும் இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாப்பேன். இப்போது உன் வீடு தேடி வந்த நானே உனக்கான எல்லா விஷயங்களையும் உன் கூடவே இருந்து செய்ய போகிறேன். நாளைக்கே நீ நினச்சது போல உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையை மனிதனாக மனித வாழ்க்கையை வாழ்வது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
ஆனால் உன் வாழ்க்கையில் இப்போது நான் உன் கூட உனக்கு துணையாக வந்து விட்டேன் அல்லவா? இனி எல்லாமே எளிதாக சுலபமானதாக சந்தோஷமானதாக இருக்க போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. உனக்கான தேவையெல்லாம் சரியான நேரத்தில் நிறைவேற்றி நிச்சயமாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியையும் பாசத்தையும் பார்த்து மன மகிழ்ச்சி அடைந்துதான் உனக்கான நல்லதை சொல்வதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. நீண்ட நாளாக ரொம்ப நாளாக நீ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு காரியம் இப்போ நிறைவேற போகுது. உன் இல்லத்தில் சுபகாரியம் நடந்து நீ மகிழ்ச்சியாக இருக்க போற. உன் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையும் உன்னை சுற்றி இருக்கிற மனுஷங்க உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் கோபப்படாமல் எல்லார் மீதும் அன்போடையும் பாசத்தோடையும் கெட்ட எண்ணத்தையும் மனஸ்தாபத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அமைதியாக பொறுமையாக பக்குவமாக நடந்துக்கோ. கெட்ட விஷயங்களிலிருந்தும் கெட்ட சிந்தனைகளிலிருந்தும் உன்னை எப்படி பாதுகாப்பதுங்கிற முடிவை என்னிடம் விட்டுவிடு என் செல்லமே. எந்த தீய சிந்தனைகளும் எந்த கெட்ட எண்ணமும் உனக்குள்ள வராம உன்னை நெருங்காம இந்த வராகி அம்மா நான் உனக்கு துணையா பாதுகாப்பா நிற்க போறேன். உன் இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் என்னிடமிருந்து நீ எதிர்பார்க்கலாமே தவிர மற்ற மனிதர்கள் உனக்கு யாராவது சந்தோஷத்தை தருவாங்களா மகிழ்ச்சியை தருவாங்களான்னு யோசிக்காத. உன் வாழ்க்கைக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தருவதற்காகவே இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நான் எப்போதுமே என் பிள்ளைகளை என் மனசுல சுமந்துக்கிட்டு இருக்கேன். உன்னையும் அப்படிதான் சுமந்து கொண்டு உனக்கான நல்லதை செஞ்சு உன்னை கை தூக்கி விட தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் மன நிறைவோடும் மனசு தெளிவோடும் சுத்தமோடும் வச்சுக்கிட்டினா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியமில்லாத சில பயந்தாங்கொல்லிகள், சில கோழைகள் உன்னை ஏமாற்றுவதற்காகவும் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காகவும் உனக்கு துரோகம் செய்வதற்காகவும் உன்னை பாடாப்படுத்தலாம். பொய்யான வதந்திகளை உன்னை பற்றி சொல்லி வெளியே பரப்பி உன் மனசை கஷ்டப்படுத்தி உன்னை பலவீனமாக மாற்ற முயற்சி செய்யலாம். ஆனால் யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ எதுக்கும் சளைக்கவோ சலிக்கவோ வருத்தப்படவோ வேதனைப்படவோ கூடாது. நீ என்ன வார்த்தை பேசினாலும் எப்போதும் கவனமாக பேசு. ஒவ்வொரு வார்த்தையும் திரும்ப உன்னை நோக்கி வரக்கூடிய ஆயுதன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசும் வார்த்தைகளை நிதானமாக பொறுமையாக இனிமையான வார்த்தைகளாக பேசு. அதன் மூலமாக உன்னுடைய துக்கங்கள் குறையும், உன் வாழ்க்கையில் சந்தோஷம் பெருகும், கர்மாக்களும் கர்ம வினைகளும் கஷ்டங்களும் குறைஞ்சு போய் நீ நிம்மதியாக வாழும்படி எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். உனக்கு வரக்கூடிய எந்த அவமானத்தையும் வலி வேதனை பிரச்சனைன்னு நினைக்காம அதை உனக்கு ஒரு நல்ல வழியாக எடுத்துக்கோ.
இந்த உலகத்தில் உன்னை கை தூக்கி விடுறவங்களை விட கீழே தள்ளி விட்டு விழுக வைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி உன் கையை தள்ளி விட்டு உன்னை கீழே விழுக வைப்பவர்களை தாண்டி நீ ஜெயிக்கணும்னா நீ தைரியமாக இருக்கணும். நீ தைரியத்தோடும் துணிவோடும் பக்தியோடவும் உண்மையோடவும் இருக்கும்போது நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன்னால் ஜெயிக்க முடியும். எப்போதும் எதுக்காகவும் நீ மனசுடைஞ்சு போகாத. உன்னுடைய உடஞ்ச வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக மாத்துறதுக்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்து உன் கைகளை பிடிச்சி உனக்கான நல்லதை சொல்ல வந்திருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய காரியங்களுக்காக நான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் யாருக்குமே அமையாத அதிர்ஷ்டமான பேரதிசயமான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போற என் செல்லமே. உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இப்போது என் கண்களை பார்த்து சொன்னீனா அதை அப்படியே உனக்காக நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். இந்த உலகத்தில் மறுபடியும் உனக்கு மனித பிறவி கிடைக்குமான்றது உறுதி கிடைக்காது. அதனால் இந்த பிறவியில் உன் உயிர் இருக்கும் வரையிலும் எல்லாரிடமும் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் நடந்துக்கோ. மலர்ந்த முகத்தோட நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் தருவேன். நல்ல உள்ளங்களை நேசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தினா, எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய நல்லெண்ணத்தோடு கூடிய பிள்ளையாக நீ இருந்தினா உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தடுக்கணும்னா அதுக்கு ரெண்டே வழிகள் தான் இருக்குது. ஒன்று, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எந்த ரகசியத்தையும் நீ யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது, அடுத்தவங்க வீட்டு ரகசியத்தை நீ தெரிஞ்சுக்கவும் கூடாது. உன் வீட்டு ரகசியத்தை நீ அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க அதை யாருக்கிட்ட சொல்லுவாங்களோ, எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ, என்ன ஆகுமோன்னு நீ பயந்துக்கிட்டே நிம்மதி இல்லாமல் வாழ வேண்டியதாக இருக்கும். அதே போல் மற்றவங்க வீட்டு ரகசியத்தை தெரிஞ்சுக்கும் போது இது ஏன் நடந்தது, எதுக்கு இப்படி செஞ்சாங்க, ஏன் இப்படி நடந்ததுன்னு அதை பற்றியே யோசித்து யோசித்து நிம்மதியற்று வாழும்படியாக சூழ்நிலைகள் உருவாகிடும். அதனால தான் நீ நிம்மதியாக வாழணும், உன் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னு நினச்சினா ஓ ரகசியத்தை சொல்லவும் வேணாம், அடுத்தவங்க வீட்டு ரகசியத்தை தெரிஞ்சுக்கவும் வேணான்னு சொல்கிறேன். உன் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கும் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கும் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். சில பேர் அவங்க தேவைக்காக அவங்க காரியம் நடக்கணுன்றதுக்காக உன்னை தேடி வந்து காரியம் முடிஞ்சவனே உன்னை கண்டுக்காம தனியாக விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி காரியவாதியாக உன்னை தேடி வரும் மனிதர்களை கண்டுபிடிச்சு அவங்கள உன் வாழ்க்கையிலிருந்தே விலக்கி வச்சிட்டீன்னா நீ நல்லா இருப்ப.